சென்னையில் வெளுத்து வாங்கிய கனமழையால் அசோக் நகர் பகுதியில் 3 மரங்கள் வேருடன் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. சென்னையில் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக அசோக் நகர் பகுதியில் பழமை வாய்ந்த 3 மரங்கள் வேருடன் சாய்ந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து தடை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் பல்வேறு இடங்களில் அதிகாலை முதலே கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. அந்த வகையில் அசோக் நகர் 11வது அவென்யூ சாலையின் ஓரத்திலிருந்து 40 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தூங்கு மரம் என்பது வேருடன் சாய்ந்து விழுந்திருக்கிறது. இதனால் அப்பகுதியில் ஒரு போக்குவரத்து தடை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் மரம் சாய்ந்து விழுந்ததால் அந்த பகுதியில் இருந்த 3 சக்கர வாகனம் ஒன்று அந்த மரம் விழுந்திருக்கிறது. அதனால் அந்த வாகனமும் சேதமடைந்திருக்கிறது. அதிகால வேலை என்பதால் உள்வாய்ப்பாக யாருக்கும் விபத்து எதுவும் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. கடந்த 3 மணி நேரமாக சாய்ந்துள்ள மரத்தை அகற்றும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதே சமயம் அசோக் நகர் 10வது அவென்யூ தெருவிலும் அதே போல அருகில் உள்ள 9வது அவென்யூ தெருவிலும் அந்த மரம் என்பது சாய்ந்திருக்கிறது. குறிப்பாக மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரக்கூடிய ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்களே இந்த பகுதியில் விழுந்திருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. காலை முதலே இந்த வேருடன் 3 மரங்கள் ஒரே பகுதி அசோக் நகர் பகுதியிலே 3 மரங்கள் சாய்ந்துள்ளதால் அந்த பகுதியில் ஒரு போக்குவரத்து நெரிசலும் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அதே சமயம் வாகன ஓட்டிகள் அனைவரும் பல கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வேறு வழியாக இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய நிலைமை என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு போக்குவரத்து நெரிசலான பகுதியாகவே வருகிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்.